ஐயோ, ஒத்திய பார்த்த மாதிரி ஆயி போச்சு.
அங்க பாரு, உங்க அப்பா ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு. வாடா, வேகமா போய் ஆட்டி விடலாம்.
ஆட்டி விடலாம் வா. என்னப்பா நீ மட்டும் விளையாடுற, நாங்க தள்ளி விடுறோம்.
யாரடா? அட பயமுள்ள அப்பா தெரியாம கைத்துல மாட்டிக்கிட்டா. அந்த பெஞ்செடுத்து காலுக்கு போடு.
போப்பா.
ஐயோ, என்னைய பொருள் காட்சி ஆக்கிட்டாரு.
டேய், டேய், நானும் தொங்குறேன்டா.
லா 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 லே லா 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 லா. அப்பா, என்ன கெட்ட பழக்கம். விடிஞ்சா இது ஒரு வேலை. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா. நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாரு. ஆண்டி ஆண்டி ஆண்டி.
500ல ஒரு 10, 100ல ஒரு 20, 50ல ஒரு 20, 8237 ரூபா 50 காசு.
மூச்சை கூட முழுகுவானே தவிர இந்த குத்தாலிங்க வெளியே விட மாட்டான். பாருடா, இப்படி குறுகுறுன்னு பார்த்தீன்னா நான் உன்னை பார்த்தா தானடா நீ என்ன பார்க்கறது எனக்கு தெரியும். பார்க்க மாட்டேன்டா. எச்சி முன்னா கூட தொண்டையில் தேடுவான் போல இருக்க. இந்த பையன் எப்படி பார்க்குது? அவ்வளோ லட்சணமாவா இருக்கும். தம் கட்ட முடியலப்பா.